ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இல்லை, உலகம் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எது பிறந்ததோ அது இறந்தே ஆகணும்.
ம்.
இப்போ இருக்க போதோ, நாளைக்கு இருக்க போதோ, இன்னும் பத்தாயிரம் வருஷத்துக்கு இருக்க போதோ, இல்லை கோடி வருஷத்துக்கு அப்புறம் இறக்க போதோ நமக்கு தெரியல.
ம்.
அடிப்படையாக யாருக்கு உறுதியாக யாரும் சொல்ல முடியல.
ம்.
ஆனால் உருவாக்கப்பட்டது எப்படி இருந்தாலும் ஒரு நாள் அழித்தல் நடந்தே ஆகணும் தானே.
ம்.
இது மனிதன் மனத்தில் அப்பப்போ வருது. டூ தௌசண்ட்லேயே சொன்னாங்க, டூ தௌசண்டில் எண்ட் ஆகிடும்னு சொன்னாங்க.
ம். ம்.
என்கிட்ட நிறைய பேர் இப்படி வந்தாங்க, சத்குரு உலகம் அழிச்சிடும், என்ன பண்ணுறது டூ தௌசண்டில்?
ம். ம்.
அப்படியா உங்களுக்கு கட்டாயமான்னு சொன்னேன்.
ம்.
ஆமாம், கட்டாயமாக இதில் இருக்குது, நாஸ்ட்ரடாமஸ் எழுதாங்க, அந்த புத்தகத்தில் இருக்குது, இந்த புத்தகத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அவ்வளோ உங்களுக்கு கேரண்டி இருந்தால் உங்களுக்கு சொத்து எல்லாமே ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு எழுதிடுங்க.
ம்.
டூ தௌசண்ட் ஒனில் போஸ்ட் டேட்டடாக, இப்போ வேண்டாம், அப்போ எப்படியும் உலகம் அழிஞ்சிடும், என்ன பண்ணி போகிறீங்க சொத்து வச்சு?
இப்போ நான் அப்போ வரும்போது. ம். ம். ம்.
உங்கள் சொத்து உங்கள் அக்கௌண்ட்டு எல்லாமே ஈஷா ஃபவுண்டேஷனுக்கு எழுதுறீங்க டூ தௌசண்ட் ஒனில்.
ம்.
அது பண்ண மாட்டாங்க.
<laughs>
இது என்ன ஒரு மாதிரி பொழுதுபோக்கு. வேறு எது வேலை இல்லாத மனிதனுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் உருவாக்கணும் ஒரு மனசில்.
ம்.
உலகம் அழைக்கிறதுக்கு முன்னாடி மனிதனேயும் அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
பூமி அழிஞ்சு போகாது, மனிதனே அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இது பல விதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது எல்லாம் நினைக்கிறாங்க நியூக்ளியர் பாம் பாம்பு போட்டு ஆகிடும். நியூக்ளியர் பாம்பு போட்டு எல்லாம் சாக மாட்டாங்க, நிறைய பேர் போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் எல்லாம் போக மாட்டாங்க, இன்னும் இருப்பாங்க.
ம்.
வெள்ளம் வந்து ஆகிடும்னு நினைக்கிறாங்க, அப்படி இல்லை, எல்லாம் போக மாட்டாங்க.
ம். ம்.
கொஞ்சம் பேர் மலை ஏறி உட்காந்துக்குவாங்க இல்லையா?
<laughs>
ஏதோ ஒன்று நடக்குது. யோக கலாச்சாரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த சந்திரம் இருக்குது, சந்திரம் பூமி சுத்த சுத்த இருக்குது இல்லையா?
ம்.
இது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒன்னே கால் இன்ச்சோ ஏதோ கொஞ்சம் தூரமாக போகுது. பூமி சந்திரன் பிடிச்சிக்க முடியாது, போயிடும் சந்திரன்.
ம். ம். ம்.
சந்திரன் இப்படி போயிடுச்சுன்னா மனிதன் உடல்ல, முக்கியமாக பெண் உடல்ல ஒரு பெரிய மாற்றம் நடந்துடும்.
ம். ம். ஆ.
அவளை கர்ப்பம் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த சந்திரனுடைய சுத்துக்கு பெண்ணுடைய உடலுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது.
ம். ம்.
இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு சைக்கிள் நடக்குது.
ம்.
அந்த சைக்கிள் தப்பி போயிடுச்சுன்னா கர்ப்பம் நடக்காது, அதனால மனிதனையும் போயிடும்னு நாம் சொல்லுவோம்.
ம். ம். ஓ! மனித இனம் வந்து போயிடும்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பி குரங்கு தான் நம்ம காப்பாற்றணும். நீங்கள் குரங்கா இருக்கிறப்போ நீங்கள் நான் மனிதன் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படல, பட்டீங்களா?
இல்ல.
இல்லை, அது இயற்கை தள்ளி போடுது நம்ம.
ம். ம்.
இது ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நடந்த செயல். இது இயற்கை தள்ளி தள்ளி போடுது. எப்போ நீங்கள் மனிதனாக வந்துட்டீங்களோ உங்கள் புத்தி உங்கள் விழிப்புணர்வு ஒரு நிலைக்கு வந்துடுச்சு. இதுலேருந்து தாண்டி நீங்கள் வளரணுன்னா நீங்கள் விழிப்புணர்வாக தான் வாழ முடியும், வ வளர முடியும்.
ம்.
விழிப்புணர்வு இல்லாமல் தானாக இயற்கையாக நீங்கள் முன்னேற்றமாக போக மாட்டீங்க.
ம்.
என்னத்துக்குன்னா மனித தன்மைன்றது ஒரு உறுதிப்பட்ட தன்மை இல்லை.
ம்.
இப்போ ஒரு புலியனால, ஒரு குரங்கனால, ஒரு பாம்பனால அவருடைய தன்மை உறுதிப்பட்ட தன்மை. பாம்புன்னா அவர் அப்படிதான் இருப்பாங்க, புலியனா அவர் அப்படிதான் இருப்பாங்க. இப்போ ஒரு புலி புலி பிறந்துடுச்சு, அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் நல்ல புலியாக வளர்னா வளர்வேனா இல்லையான்னு இந்த மாதிரி கவலையெல்லாம் கிடையாது. சா நல்லா சாப்பிட்டாங்கன்னா நல்ல புலியாக வந்துடுவாங்க அவர். ஆனால் மனிதனாக பிறந்தீங்க, எவ்வளவோ செஞ்சாலும் நல்ல மனிதனாக வரேனா இல்லையான்னு இன்னும் தெரியல இல்லையா? எவ்வளோ சாதிச்சாலும் வாழ்க்கையில் நீங்கள் இன்னொரு மனிதனுக்கு ஒப்பிட்டு பார்த்தா, ஓ அவனுக்கு பார்த்தா நானே மேலேன்னு நினச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் தனிப்பட்ட மனிதனை பார்த்தா நான் எங்கே இருக்கிறேன்னு புரியல நமக்கு. என்னத்துக்குன்னா மனித தன்மைன்றது ஒரு உறுதிப்பட்ட தன்மை இல்லை. இது ஒரு ஒரு திரவத்து மாதிரி இருக்குது, இது திருடமாக இல்லை, இது எப்படி வேணாலும் போய்க்க முடியும். திரவம்னா என்ன முக்கியமாக ஒரு ஒரு திருடமாக இருக்கிறதுக்கு ஒரு திரவத்துக்கு என்ன இதுன்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரத்தில் போட்டால் இப்படியே நிற்குது, இப்படி இருக்கிற ஒரு பாத்திரத்தில் போட்டால் இப்படியே இருக்குது, இப்படி இருக்கிற இதில் போட்டால் அப்படியே இருக்குது. திரவம்ன்றதுக்கு ஒரு ரூபம் இல்லை, எதில் போட்டால் அப்படி போய் சேர்ந்துக்குது. இப்போ மனிதனுடைய தன்மைன்றது இப்படி தான் இருக்குது. எந்த சூழ்நிலையில போட்டால் அந்த மாதிரியே போய்க்குவான். ஒரு சூழ்நிலை பார்த்தா கடவுள் மாதிரி இருக்கிறான், இன்னொரு சூழ்நிலை பார்த்தா ராட்சசன் மாதிரி நடக்க நடந்துக்கிறான், இன்னொரு சூழ்நிலை பார்த்தா மனிதன் மாதிரி இருக்கிறான், இன்னொரு சூழ்நிலை பார்த்தா மிருகத்து மாதிரி இருக்கிறான். இப்படி தானே இருக்கிறான். ஏதோ ஒரு மனிதனை இருபத்தி நாலு மணி நேரம் நல்லவனா இருக்கிறான், இல்லை இருபத்தி நாலு மணி நேரம் கெட்டவனா இருக்கிறான்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு க்ஷணத்துல ஒரு ஒரு மாதிரி போதும் அவன் தன்மை. என்னத்துக்குன்னா மனிதன் என்ற ஒரு தன்மை உறுதிப்பட்ட ஒரு திருடமா இருக்கிற ஒரு தன்மை இல்லை இது. இது இப்படி இருக்கிறதுனால இது ஒரு சுதந்திரம் நமக்கு, நம்ம எப்படி வேணாலும் இருக்க முடியும். ஆனா இதனால தான் போராடுற மனிதன். மனிதனுடைய போராட்டம் இப்போ என்னன்னா அவனுடைய கட்டுப்பாடுனால இல்லை, சுதந்திரத்தினால தான் போரா போராடுறான்.
எப்படி வேணா இருக்கலாம் சுதந்திரம்,
அதுதான் பிரச்சனை அவனுக்கு. சிக்கல் கஷ்டப்பட்டா ஒரு அர்த்தம் இருக்குது, கட்டுப்பாடு ஒரு சிறையில் இருந்தால் நீங்கள் போராடினா ஒரு அர்த்தம் இருக்குது, வெளியே வரணும். இப்போ சுதந்திரம் இருக்கிறதுனால போராடுறோம். ஏதோ ஒரு விதமான ஒரு சிறை உருவாக்கணும் தானே போராட்டம். இப்போ இப்போ நாம் பல விதமான அடையாளங்கள் எடுத்துக்கிறோம். நாம் சும்மா ஒன்றும் இல்லாமல் இங்கே உட்காந்துக்கலாம், சும்மா ஒரு உயிராக அப்படியே உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை, நான் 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 இது, நான் இந்தியனு, நான் தமிழ், நான் இன்னொன்று, நான் இன்னொன்று, என் ஜாதி மதம் எல்லாமே நம்ம அடையாளம் எடுத்துக்கிறதுக்குன்னா ஏதோ ஒரு விதமான எல்லை போட்டுக்கணும் தானே முயற்சி. எல்லை இல்லாமல் இங்கே இருக்கிறோம், எல்லை போட்டுக்கணும் தானே முயற்சி. எல்லை இருக்கிறது ஒடிக்கணும்னு முயற்சி இருந்தால் அது வேற, அது சுதந்திரத்து போராட்டம்னு சொல்லிக்கலாம். இது அப்படி இல்லை, கட்டுப்பாடுக்காக போராட்டம். எப்போ மனிதனு சுதந்திரமே ஒரு ஹிம்சையா பார்த்துக்கிறானோ அவனுக்கு வழி கிடையாது. ஒரு எல்லை அவன் ஹிம்சையா பார்த்தான் அவனுக்கு வெளியே போறதுக்கு ஒரு வழி இருக்குது. அவனுடைய பரிமாணம்ன்றது விழிப்புணர்வாக தான் நடக்க முடியும்.
ம். ம்.
விழிப்புணர்வு இல்லாமல் தற்செயலாக என்ன நடக்க முடியாது.
ம். ஆ, ம்.
குரங்கா இருக்கிறப்போ இயற்கை தள்ளி போட்டுடுச்சு, இதுக்கப்புறம் இயற்கை தள்ளாது.
ம். ம்.
இப்போ இல்லை மேல் நோக்கி போகலாம், இல்லை தாழ்வத்துக்கு போகலாம், ரெண்டுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதனால தான் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்கிறது என்னத்துக்குன்னா, இது நாம் மனப்பூர்வமாக விழிப்புணர்வாக நம்ம பரிமாணம் ரூபிக்கிறதுக்காக ஒரு வழி.
ம். ம். ம்.